மலை அடிவாரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கும் வவ்வால்கள், வவ்வால் மரங்களின் கீழே வணங்கப்படும் தெய்வங்கள்,
சாமி கீழே இருக்குது, வவ்வால் மேலே மரத்து மேலே இருக்குது. வவ்வால் இருக்கிறது சாமியோட சக்தியில் தான் அது இருக்குது.
ஆடு கோழிகளை காக்கும் பொங்கல் அம்மன்,
ஆடு கீடு ஏதோ மாட்டிக்கிச்சு சிக்கிக்கிச்சுன்னா டக்குன்னு சாமி வேண்டுனா அந்த சாமி காப்பாற்றும் சார். டெய்லியும் காலையில் வந்து சூடமத்தி வைக்கிறோம் அப்படின்னு சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டோம்னா காப்பாற்றி விட்டுரும்.
ஒரு வவ்வால் கிராமத்தின் ஆச்சரிய வழிபாடுகள்.
மனிதர்கள் இருக்கும் இடங்களுக்கு அருகில் தான் இருக்கு. பெரும்பாலும் மனிதர்கள் தான் அதனுடைய எதிரி, ஆனால் நண்பர்களும் கூட.
MARMAM. வவ்வால்கள் பாலூட்டி இனங்களிலேயே பறக்கும் தன்மை கொண்ட விலங்கு என்று வவ்வால்களை கூறுவார்கள். உலகம் முழுக்க சுமார் இரண்டாயிரம் வகையான வவ்வால்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. நாம் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கும் கொல்லிமலைக்கு சென்று வந்தபோது மலை அடிவாரத்தில் இருக்கும் முள்ளுக்குறிச்சி என்கின்ற ஊரில் ஏராளமான வவ்வால்கள் அடைந்திருப்பதை பார்க்க முடிந்தது. இந்த வவ்வால்களின் மூலம் இந்த ஊரும் பிரசித்தி பெற்று பேசப்படுகிறது. வயல்வெளி சூழ்ந்த இடத்தில் ஆலமரம் ஒன்றில் ஏராளமான வவ்வால்கள் அடைந்திருந்தன. வவ்வால்கள் இங்கே அடைவதால் அவற்றிற்கு தொந்தரவு செய்யக்கூடாது என்பதற்காக வெடி சத்தம் உள்ளிட்ட எந்தவித சத்தமும் கேட்காமல் இந்த ஊர் மக்கள் பார்த்துக் கொள்கிறார்கள்.
வந்து எழுபத்தி ஆறுலேருந்து வந்து இங்கே அடைஞ்சிருக்கு. எழுபத்தி ஆறுலேருந்து அடைஞ்சிருக்குன்னா யாருமே எதுவுமே பண்ண மாட்டாங்க. பால் இருக்குது, இன்னும் பக்கத்தில் சாமி கோயில் இருக்குது. சாமி கோயில் அடைக்கிறதுனால யாரும் வந்து சுடுறதில்ல, பிடிக்கிறதில்ல, எல்லாம் வந்து நீட்டாக இருக்குது. எந்த இதுவும் பண்ணுறதில்ல. அலம்பு யாரும் பண்ணுறதுக்கு விடவும் மாட்டாங்க பக்கத்தில் இருக்கிறவங்க. நாங்கள் அந்த மாதிரி பார்த்துட்ருக்கோங்க. வெடியெல்லாம் வைக்க வைக்கிறது இல்லைங்க. வெடி வெடிக்கிறதில்ல, பட்டாசு வெடிக்கிறதில்ல, எதுவுமே வெடிக்கிறதில்ல. அது பார்க்கல நீட்டாக போகும் வரும், வந்து அடைஞ்சிருக்கு.
இங்கு இடுகாடு ஒன்றும் இருக்கிறது. அந்த இடுகாட்டிற்கு இறந்தவர்களின் உடல்களை எடுத்து வரும்போது கூட யாரும் வேட்டு வைப்பதில்லை என்று கூறுகிறார்கள்.
கைலாச வீடு அவங்கள தான் முதல்ல அங்கே தான் மரம் இருந்தது. அங்கே ஒரு ரெண்டு மா ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி மரம் இதாகிடுச்சு. வவ்வால் அங்கே தான் முதல்ல இருந்தது. அப்புறம் அங்கேருந்து இங்கே ஷிஃப்ட் ஆகிடுச்சு. இங்கே இங்கேருந்து யாரும் துரத்துறதில்ல. இதை வந்து எங்கேயும் வெளியில் இது பண்ணுறது கிடையாது. நம்ம பக்கமே தான் இந்த மரத்துலேயே தான் அதிகமாக இருக்குது. நம்ம இந்த பக்கம் சுடுகாடு ஒன்று இருக்குது. அந்த பக்கம் அந்த பாடி ஏதாவது புதைச்சாங்கன்னா கூடயும் பட்டாசு எதுவும் வெடிக்கிறது கிடையாது. இந்த வவ்வாலுக்கு ஒசரமாக வெடிக்கிறது கிடையாது பட்டாசு.
வான வேடிக்கைலாம் போட மாட்டாங்க.
எதுவுமே கிடையாது. இந்த பக்கம் பட்டாசுங்கிறதே இல்லை, வெடி எதுவுமே கிடையாது நம்ம பக்கம்.
வவ்வால்கள் இரவில் இரை தேட சென்றுவிட்டு பகலில் வந்து இந்த மரத்தில் அடைகின்றன. இந்த மரத்தின் அடியில் வேல் போன்று காணப்படுகிறது. இது முருகன் என்றும் இந்த தெய்வத்தை வணங்கிவிட்டுதான் விவசாய வேலைகளை தொடங்குவோம் என்றும் கூறுகிறார்கள். அதே போல நல்ல விளைச்சல் கிடைத்தால் முதல் அறுவடையை இந்த தெய்வத்திற்கு வைத்து வணங்குவது வழக்கம் என்றும் கூறுகிறார்கள். இந்த தெய்வம் இங்கே இருப்பதால் தான் ஆலமரத்தின் மீது வவ்வால்கள் வந்து அமர்கின்றன என்றும் ஒவ்வொரு வவ்வால்களுக்கும் இந்த முருகனுக்கும் தொடர்பு இருக்கிறதென்றும் இங்கு உள்ளவர்கள் நம்புகிறார்கள்.
ஆலமரம் வந்து ஒரு எழுபது வயசு இருக்கும். கோயில் பக்கத்தில் இருக்குது. எந்த ஒரு வெடியும் வெடிக்கிறதில்ல இந்த ஊரில். நல்லா செழு செழுப்பாக இருக்குது. அது சாமி கீழே இருக்குது, வவ்வால் மேலே மரத்து மேலே இருக்குது. சாமி வவ்வால் இருக்கிறது சாமியோட சக்தியில் தான் அது இருக்குது. வெள்ளாமை வைக்கும் போதோ அறுவடை பண்ணும் போதோ அந்த சாமியை கும்பிட்டுட்டு தான் போய் வெள்ளாமை வைப்போம். அறுவடை பண்ணுனா கொண்டாந்து அது எதுக்கோ ஒரு சூடம்பத்தி வாங்கிட்டு வந்து நாங்கள் ஏதோ ஒரு நாலுங்கிழமை வெள்ளி செவ்வாய்னா இது பொருத்துவோம். வெள்ளாமை அறுவடை ஆச்சுன்னா அதில் பத்தஞ்சு கொண்டாந்து மொதல் காசு கொண்டாந்து இதுக்கு சூடம்பத்தி பொருத்தி சாமி எங்களை இன்னும் நல்லா வச்சிரு, ஏதோ வந்த இடத்துல கொஞ்சம் நல்லா பொழைக்கிற வழியை காட்டு அப்படின்னு நாங்கள் சாமி கும்பிடுவோம்.
கொல்லிமலை அடிவாரத்தில் ஏராளமான அடர்ந்த காட்டுப்பகுதியில் இருந்த போதிலும் குறிப்பிட்ட சில மரங்களுக்கு மட்டும் ஏன் வவ்வால்கள் வந்து தங்குகின்றன என்கின்ற கேள்வி எழுந்தது. மனிதர்களுக்கு மிக நெருக்கமாக வாழ்வதைதான் பொதுவாக இதுபோன்ற வவ்வால்கள் விரும்புகின்றன என்றும் வவ்வால்களுக்கு எதிரியும் மனிதன்தான் நண்பனும் மனிதன்தான் என்கின்ற பதில் ஆச்சரியமளித்தது.
கொல்லிமலை அடிவாரத்தில் இருக்கும் முள்ளுக்குறிச்சி என்கின்ற ஊரில் வவ்வால்கள் அடைந்திருப்பது பற்றியும் அந்த வவ்வால்களுக்கு தொந்தரவு செய்யக்கூடாது என்பதற்காக இந்த பகுதி மக்கள் காட்டும் அக்கறை பற்றியும் கிடைத்த தகவல்கள் ஆச்சரியம் அளிக்கின்றன. வவ்வால்கள் மனிதர்கள் இருக்கும் இடத்திற்கு அருகே வாழ்வதைதான் பெரும்பாலும் விரும்புகின்றன என்கின்ற தகவலை இந்த ஊரில் நிலக்கிழார் ஒருவர் முன்வைத்தார்.
எனக்கு நினைவு தெரிந்ததிலிருந்தே எங்கள் ஊர் சுற்றி மரங்களில், பெரிய மரங்களில் வௌவால் வந்து அடைஞ்சிருக்கும். பக்கத்தில் வந்து பெரிய பெரிய மரங்கள் இருந்தாலும் அங்கு அவை பெரும்பாலும் செல்வதே இல்லை. ஏனென்றால் அது மனிதர்கள் அருகில் வசிக்கவே விரும்புகிறது. இப்பொழுது உதாரணமாக எடுத்தால் கர்நாடகாவில் பெங்களூர், மைசூர் போன்ற நகரங்களில் பெரிய மரங்களில் மக்கள் நெருக்கமாக இருக்கும் இடங்களில் கூட அவைகள் தங்குகின்றன. அவைகள் பெரும்பாலும் பகலில் மரங்களில் தங்கிக்கொண்டு இரவுகளில் மட்டுமே வந்து உணவு தேட செல்லும். இங்கே மலைகள் இருக்குது. அந்த மலைகள் அடிவாரங்களில் பெரிய பெரிய மரங்கள் இருக்குது. இருந்தாலும் அவைகள் மனிதர்கள் இருக்கும் இடங்களுக்கு அருகில் தான் இருக்குது. பெரும்பாலும் மனிதர்கள் தான் அதனுடைய எதிரி, ஆனால் நண்பர்களும் கூட. ஆகையாலே மனிதர்கள் எங்கு வசிக்கிறார்களோ அந்த பகுதியில் இருக்கும் மரங்களில் தான் பெரும்பாலும் வசிக்கின்றது.
பழந்தின்னி வவ்வால்கள் இரவு நேரங்களில் நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் தூரம் பயணிக்கும் என்று கூறப்படுகிறது. இவை பழத்தின் சாறை மட்டுமே உறிஞ்சி குடிக்கும். பழத்தின் சக்கையை உமிழ்ந்துவிடும். ஆனால் வாழைப்பழம் போன்ற மிருதுவான பழங்களை முழுதாக தின்றுவிடும் என்பதாகவும் சொல்கிறார்கள்.
மரங்கள்லாம் இருக்கு இல்லைங்க, கொய்யா மரம், இந்த மாதிரி மரங்கள் பழங்களை வந்து சாப்பிடுங்க. அதாவது உயரமான மரங்களாக இருக்கணும். அந்த மரங்களில் வந்து பெரும்பாலும் இயற்கை ஆலமரம், அரச மரங்கள் அந்த இருக்கிற பழங்கள் தான் சாப்பிடுங்க. ஆனால் ரேராக வந்து உயரமான கொய்யா மரங்கள் இருந்தால் அதில் வந்து சாப்பிடும். இவைகள் வந்து உடல் வந்து எடை, அதனால் வந்து என்ன பண்ணுன்னா நம்ம சாப்பிட்ற மாதிரி அனைத்தையும் வந்து முழுங்கிடாது. அதை வாயில் நல்லா மென்று சக்கையை துப்பிடும், சாறை மட்டும் வந்து உறிஞ்சிக்கும். ஆகையால் அது அடையும் இடங்களில் வந்து கழிவுகள் என்று பெருமளவில் இருக்காது. மரத்தின் அடியில் அது தங்கியிருக்கிற கழிவு மரங்கள் இருக்குது இல்லைங்களா, அதன் அடியில் வந்து கழிவுகள்னு பெரிய அளவில் வந்து இருக்கவே இருக்காது.
வவ்வாலின் முகம் எலியின் முகத்தைப் போன்று இருக்கும் என்றும் சில வவ்வால்களின் முகம் நரியின் முகத்தைப் போல் இருக்கும் என்றும் கூறுகிறார்கள். நரியின் முகத்தை ஒத்திருக்கும் வவ்வால்களை ஆங்கிலத்தில் ஃபிளையிங் ஃபாக்ஸ் என்று அழைக்கிறார்கள்.
அதாவது பறக்கும் நரி என்று பொருள். அமெரிக்காவில் காட்டேரி வவ்வால் என்று அழைக்கப்படும் ஒரு வகை வவ்வால்கள் வாழ்கின்றன. அவை ரத்தம் குடிப்பவை என்று சொல்லப்படுகிறது. அந்த வவ்வால்கள் காட்டு விலங்குகள், மிருகங்கள், ஆடு மாடுகள், சில நேரங்களில் மனிதர்களின் ரத்தத்தையும் குடிக்கும் என்கின்ற தகவல் மிரள வைக்கிறது. வேம்பயர் என்கின்ற காட்டேரி கதைகள் இவற்றின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டவைதான் என்று குறிப்பிடுகிறார்கள். இப்படி மிரட்டும் பல தகவல்கள் இருந்த போதிலும் நமது ஊர்களில் வாழக்கூடிய வவ்வால்கள் அந்த வகையை சேர்ந்தது அல்ல என்கிறார்கள். இவை ஒருபுறம் இருக்க, முள்ளுக்குறிச்சி ஊரில் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு புலம் பெயர்ந்த வவ்வால்களை தேடிச் சென்றோம். அதுவும் முள்ளுக்குறிச்சியின் ஒரு பகுதிதான். அங்கே வேளாண் நிலங்களுக்கு மத்தியில் இருந்த இரண்டு ஆலமரங்களில் வவ்வால்கள் தொங்கிக் கொண்டிருந்தன. இங்கேயும் ஒரு சாமி இருப்பதாக கூறப்பட்டது. அதன் பெயர் பொங்கல் அம்மன். அந்த மரங்களின் அடிவார பகுதியை நோக்கிச் சென்றோம். ஒரு மரத்தின் கீழே கல் போன்ற வடிவம் காண கிடைத்தது. இதுதான் பொங்கல் அம்மன் என்றும் பொங்கல் தினத்தன்று இந்த சாமியை வழிபடுவோம் என்றும் உள்ளூர் இளைஞர் ஒருவர் கூறினார்.
பொங்கல் வந்து வ வருஷத்துக்கு ஒருக்கா கிடா வெட்டி சாமி கும்பிடுவாங்க. செம்பரி கிடா வெட்டுவாங்க. சாமி கீழே இருக்குது, அதுக்கு மேலே வந்து வவ்வால் பெரிய பெரிய மரமெல்லாம் இருக்குது. அந்த மரத்துக்கு மேலே வந்து வவ்வால்லாம் இருக்குது. எல்லாமே இப்போ நாலஞ்சு வருஷமாக இருக்குது மரம். இந்த இது வவ்வால்.
எங்கள் கிராமத்தில் வந்து பொங்கலாயின்னு ஒரு தெய்வம் இருக்குது. அங்கே வந்து வருஷம் வருஷம் வந்து செம்பரி ஆடு எல்லாம் வைப்பாங்க. இங்கே வந்து கேர்ள்ஸ் யாரும் சுத்தமாக இருந்தால் வர முடியாது, உள்ளே போக முடியாது. வெளியே இருந்து தான் சாமி கும்பிட முடியும். ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. எங்கள் கிராமத்தில் இங்கெல்லாம் வவ்வால் அதிகமாக இருக்கும். சாமி எப்படின்னா, இப்போ பொங்கல் ஒரு ஃபெஸ்டிவல் வச்சாங்கன்னா எல்லாருமே வந்து சாமி கும்பிட்டு போவாங்க. எல்லா சாமிக்கும் படைக்கிற மாதிரி இந்த சாமிக்கு வந்து படைச்சிட்டு சாமி கும்பிட்டு தான் போவாங்க. ஸோ இது வந்து எங்கள் பழைய முன்னோர்கள்லாம் இருந்த இதுலேருந்து இதெல்லாம் இருக்குது. இங்கெல்லாம் பழைய கிராமங்கள்லாம் வீடு இருந்தது, நிறைய எல்லாம் ஃபெஸ்டிவல் நிறைய வீடுலாம் இருந்தது. அதுக்கப்புறம் தான் முன்னேறி முன்னேறிலாம் முன்னாடி அங்கே போயிட்டாங்க. இதெல்லாம் வந்து கோயில் காடாக இருக்குது இப்போலாம்.
மிகவும் சுத்தமாக பயபக்தியோடு இந்த தெய்வத்தை வணங்க வேண்டுமாம். மாடுகள், ஆடுகள், கோழிகள் போன்றவற்றை பாதுகாப்பதற்காக இந்த சாமியை வணங்கி வருவதாகவும், கால்நடைகளுக்கு ஏதேனும் நோய் தாக்கி இருந்தால் இந்த சாமி குணப்படுத்திவிடும் என்றும் நம்புகிறார்கள்.
சுத்தம் இல்லாமல் வரக்கூடாது சார். இப்போ நாங்களே இருக்குன்னா கேர்ள்ஸ் வீட்டில் வந்து சுத்தம் இல்லைன்னா வந்து பாய்ஸ் எல்லாம் குளிச்சுக்கிட்டு தான் வரணும். அது மாதிரி தான் இருக்கணும். சுத்தம் இல்லாமல் அஞ்சு நாள் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் வந்து எடுக்கணும், வீட்டுக்குள்ளே வர முடியும். அது மாதிரி தான் சார். இப்போ நாங்கள் போகலாம், ஆனால் கேர்ள்ஸ் யாரும் சுத்தம் பண்ணலாம் வரக்கூடாது. நாங்கள் குளிச்சுட்டு வேணா வரலாம். இப்போ ஆடு மாடுலாம் கட்டுறோம் சார். இது வந்து பொங்கல்னா எப்படின்னா ஒரு ஃபெஸ்டிவல்னால் மாடு ஆடு இதுக்கு தான் பொங்கல் வைக்கிறோம். அது மாதிரி சாமி வந்து பொங்கலாயினா இவங்க ஆடு கோழி, இப்போ ஏதோ ஒரு கோழிக்கு அது டக்குன்னு அர்ஜென்ட்னா அந்த எங்கள் சாமி தான் வேண்டுவோம். ஆடு ஈடு ஏதோ மாட்டிக்கிச்சு சிக்கிக்கிச்சுன்னா டக்குன்னு சாமி வேண்டுனா அந்த சாமி காப்பாற்றும் சார். டெய்லியும் காலையில் வந்து சூடமத்தி வைக்கிறோம் அப்படின்னு சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டோம்னா காப்பாற்றி விட்டுரும். அதான் பொங்கலாயம்மன். அதுக்கு தான் வந்து பொங்கல்னால் ஒரு ஃபெஸ்டிவல்னால் மாட்டுக்கு தானே வைக்கிறோம். அது மாதிரி தான் பொங்கலாயம்மனுக்கு டெய்லியும் பொங்கல் ஒரு ஃபெஸ்டிவல்னால் வருஷம் வருஷம் வந்து சாமி கும்பிட்ருவோம்.